Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ச்சியான வீடியோக்கள், தொடர்ச்சியாக இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு மிகுந்த பயனினை கொடுக்கக்கூடிய வீடியோக்களே நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். நம்ம சேனல் இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப பாப்புலராக இருக்குது. ஒரு இளைஞனை பார்க்குறோம், பார்த்த உடனே டேய் மச்சான் உனக்கு இந்த பிரச்சனையா அப்படின்னு இன்னொரு நண்பன் கேட்கும்போது, ஆமாடா எனக்கு வந்து சரியாக என்னுடைய தாம்பத்தியம் இருக்க மாட்டேங்குது, என்னோட தம்பி சரியாக வேலை செய்ய மாட்டேங்கிறாரு, தூங்கிக்கிட்டே இருக்கிறாரு, அதே மாதிரி சீக்கிரமாக எனக்கு என்னுடைய என்னோட தாம்பத்திய வாழ்க்கை முடிந்து விடுகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பனுக்கு இன்னொரு நண்பன் சொல்கிற ஒரு ஒரு பரிந்துரை என்னன்னா, போய் மாயா மாயா யூடியூப் சேனல் பாரு, அந்த மாயா மாயா யூடியூப் சேனலில் சொல்லக்கூடிய தகவலை கேளு, உன்னோட தாம்பத்திய வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்கோ அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஆதரவும் ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு நாம் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த பொருள் தான் தேன். இந்த தேனை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இல்லறம் சம்பந்தப்பட்ட சகலவிதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறத தான் நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இதில் இன்னும் சில விஷயங்களும் நிறைய சொல்ல போகிறேன். நீங்கள் கேட்க கேட்க ஆச்சரியமாக இருக்கும், இப்படிலாம் இருக்கா, எங்களுக்கு இதை சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது கலவி சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொது வழியில் நாம் பேசணும், அதை பாடமாக இயற்றப்படணும் அப்படிங்கிறது நிறைய சமூக ஆர்வலர்களினுடைய கோரிக்கை. நம்மளோட கோரிக்கையும் அதுதான். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை மூடி மூடி வைக்கிறோமோ அந்த விஷயம் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே பூதாகரமாக வெடித்து விடும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த இந்த கலவி அப்படிங்கிற விஷயம். இது எல்லாத்துக்கும் பொதுவானது தான். எல்லாரும் ஒரு கட்டத்தில் அதை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். அதை எப்படி டிசிப்ளினாக டீசெண்டாக அதோட உண்மை என்ன அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நான் அடிக்கடி சொல்கிறது, குழந்தைகளுக்கு குட் டச் பேட் டச் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். இந்த குட் டச் பேட் டச் அப்படிங்கிறது ஒரு நபர் வந்து ஒரு குழந்தைய தொடுறார் அப்படின்னா எந்த நோக்கத்தில் தொடுறார் அப்படிங்கிறத அந்த குழந்தைய அந்த குழந்தைக்கு புரிகிற மாதிரி நாம் டீச் பண்ணணும். அதுக்கான நிறைய வீடியோக்கள் யூடியூப்ல இருக்குது. ஸ்கூலில் சொல்லி கொடுக்கணும் இதை பற்றி. ஏன்னா இன்னைக்கு நாம் நினச்சிட்டு இருக்கோம் பெண் பிள்ளைகள் மட்டும்தான் இந்த மாதிரி தவறான விஷயத்துக்கு விஷயங்களால் பாதிக்கிறாங்க, மற்றவர்களால் அவங்களை பார்த்திங்கன்னா பாலியல் சீண்டல்களில் ஈடுபடுத்தப்படுறாங்க, கொடுமைகளில் ஈடுபடுத்தப்படுறாங்க அப்படின்னு நாம் சொல்கிறோம். ஆனால் தவறான விஷயம் என்பது இன்னைக்கு ஆண் குழந்தைகளுக்கும் சமமான வழியிலே நடந்து கொண்டு தான் இருக்கிறது. குழந்தைகள் அப்படின்னாவே வக்ரத்தோடு பார்க்கக்கூடிய கயவர்கள் தான் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட குழந்தைகளுக்கு இந்த பற்றின கலவி பற்றின விஷயத்தை நீங்கள் தயவு செஞ்சு சொல்லுங்கள். குட் டச் பேட் டச் அப்படிங்கிறத சொல்லி கொடுங்கங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அதே மாதிரி ஒரு இளைஞன் ஒரு ஒரு டீனேஜில் இருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வராரு, ஒரு காதல் வாழ்க்கைக்கு வராரு அல்லது ஒரு திருமண வாழ்க்கைக்கு வராரு அல்லது லைட்டாக மீசம் முளைக்குது, இந்த சமயத்தில் இந்த மாதிரியான சில சமாச்சாரங்களை தெரிந்து கொள்வதும் நல்லது. ஒரு காலத்தில், ஒரு காலங்கிறது நாங்களாம் சின்ன வயசில், நாங்கள் டீனேஜாக இருந்த காலத்தில் சுயமாக அனுபவிக்கக்கூடிய அந்த இன்ப பழக்கம், அதாவது பார்த்திங்கன்னா நம்மளோட தம்பியை வந்து பயன்படுத்தி நாமளே நம்ம கையால் அசைச்சு அசைச்சு அவரை வந்து எழுச்சிப்படுத்தி நாம் வந்து இன்பம் அடைஞ்சிக்கிற ஒரு விஷயம் கைவேலை. இதை வச்சு பல பேர் எங்களை பயம்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதை செஞ்சிட்டியா முடிஞ்ச, இதை செஞ்சிட்டியா நீ காலி அப்படிங்கிற அளவுக்கும் உனக்கு குழந்தை பிறக்காது, கல்யாணம் பண்ணாலும் எதுவுமே வேலை செய்யாது அப்படின்னுட்டு எங்களை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் உண்மையான விஷயத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். என்னன்னா அந்த கைவேலை செய்யறதுங்கிறது இயற்கை தான், it's natural. இன்னைக்கு இருக்கிற நவீன காலகட்டத்தில் முப்பது வயசுக்கு மேலே தான் கல்யாணத்தை பற்றியே யோசிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணலாமா வேணான்னு முப்பதுக்கு மேலே தான் யோசிக்கிறதே வருது. ஆனால் ஹார்மோன்ஸ் அப்படி இல்லையே. ஹார்மோன்ஸ் என்ன பொறுமையாக அந்த அந்த உணர்வினை கொடுக்குது. ஒரு ஒரு ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ ஒரு ஒரு பதினாலு வயசுக்கு மேலேயே அதுக்கான உணர்வுகள் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடுது. ஸோ அப்போ நாம் என்ன பண்ண முடியும்?
தானாக இன்பத்தை தான் அடைஞ்சிக்க முடியும். நாம் வந்து அதை தேடி வெளியில் போகும்போது சில பாதகங்களைத்தான் நாம் அனுபவிக்கணும். அது வந்து ஒழுக்கமாகாது. ஸோ நம்ம சுயமாக நாம் வந்து அனுபவிச்சுக்கிறதுங்கிறது நல்ல விஷயம்தான். இதை வந்து நிறைய மருத்துவர்களும் இதற்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ உண்மையை தெரிஞ்சிக்கவே எங்களுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு. இந்த இந்த உண்மையை தெரியாதவர்கள் பயந்து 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 உண்மையாகவே அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் பாதிப்பினை அடைஞ்சு கட்டு குட்டிச்சோராகி வாழ்க்கை இழந்தவர்கள் எத்தனையோ பேர். அந்த மாதிரி ஒருத்தர் கூட பாதிப்படையக்கூடாது. நம்ம சேனலை பார்க்குறவங்க யாருமே எனக்கு வந்து அந்த விஷயத்தில் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான தீர்வு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது முதல்ல ப்ராப்ளமானு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது பேரே பாருங்க, மறைமுகமான விஷயம். இதை நம்ம டக்குன்னு போய் ஒருத்தர்கிட்ட சொல்ல முடியாது. இப்போ உங்களுக்கு தலைவலி, காய்ச்சல் அப்படின்னா ஒரு டாக்டர் சொல்லலாம், அல்லது இந்த டாக்டர் பிரச்சனை இன்னொரு டாக்டர் மாற்றலாம், இந்த மாதிரிலாம் செய்யலாம். ஆனால் இதில் ஏதாவது ஒரு சமாச்சார பிரச்சனை வந்துடுச்சு, ஏதாவது ஒரு சிக்கல் வந்துடுச்சு அப்படின்னா நம்ம டக்குன்னு யார்கிட்டையும் சொல்ல முடியாது. நாம் மருத்துவர்கிட்டயே ஆலோசனை பெறணும்னாலும் தயக்கத்தோடு போவோம். அந்த மருத்துவருடைய மருந்துகள் சரியில்லைனாலும் நம்ம இன்னொரு மருத்துவர்கிட்ட போகிறதுக்கும் தயங்குவோம். அந்த மாதிரி தானே. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம சேனலை பாருங்கள், இதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை உள்வாங்குங்க. அதன் பிறகு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. சரியாகலைன்னா உடனடியாக மருத்துவ ஆலோசனை, அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவரை அணுகி அதன் பிறகு ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க, தேவைப்பட்டால்தான். ஃபஸ்ட்டு விஷயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலுக்கு ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று எனர்ஜி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா புத்தி. இது ரெண்டும் இருந்தால் தான் உடம்பு இயங்கும். ஃபஸ்ட்டு எனர்ஜி, நல்லா சாப்பிட்ணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். அதே மாதிரி தேவையில்லாத உணவுகள் இதை நம்ம எடுத்துக்கூட, முக்கியமாக தூக்கத்தை சரியாக வச்சுக்கணும். இது இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது புத்தி, மன ரீதியாக தேவையில்லாத விஷயங்களை போட்டு குழப்பிக்க வேணாம், கன்ஃபியூஷன் அடைய வேண்டாம், ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க மைண்டை. விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, இதுதான் ப்ராப்ளம், இதுக்கு என்ன சொல்யூஷன்னு தெரிஞ்சுக்கோங்க, சொல்யூஷனை தேடி போங்க. தேவையில்லாத கிவை கிவையாக போகக்கூடாது. வேருக்கு தான் நம்மளுடைய விஷயம் போகணுமே தவிர மேலே இருக்கிற பக்க கிளைகளுக்கெல்லாம் போயிட்டு இருந்தீங்கன்னா லைஃப் போயிடும். அதனால் ஒரு பிரச்சனை இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற நவீன காலத்தில் ஒரு பிரச்சனைனா அதை சொல்யூஷன் என்னன்னு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் அந்த பிரச்சனையை தெரிஞ்சுட்டு அதற்குரிய மருத்துவர் அணுகி சால்வ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, புத்தி சரியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாவே ஃபஸ்ட்டு திங்க்கு வந்து உங்களோட நண்பர்கள் வட்டாரத்தை பெரிதுபடுத்துறது தான் சிறப்பாக இருக்கும். சில பேர்லாம் பாருங்கள், என்ன டவுட்டுங்கிறதையே வெளியில் சொல்கிறதுக்கே தயங்குவாங்க.
அதாவது வெளியில் சொல்கிறதுக்கே தயக்கமாக இருப்பாங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை அதிகப்படுத்துங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள், நல்லா ஃப்ரீடமாக இருங்க, ஒரு நாலு இடம் போங்க, நாலு பேரை பாருங்க, சந்தோஷமாக இருங்க, வேலையில் இருக்கிறவங்கிட்ட நல்லா பழகுங்க, சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. இதுவே புத்திக்கு போதும். இந்த ரெண்டும் சரியாக இருந்ததுன்னா, உடலும் புத்தியும் சரியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமுமே மேக்சிமம் வராது, இளமையும் நீடித்திருக்கும். மேக்சிமம் தாம்பத்தியத்தில் பிரச்சனை வரதோட மூல ஆதாரமே உடலும் புத்தியும் சேராமல் இருக்கிறது தான். உடம்பும் புத்தியும் சேர்ந்தால்தான் அங்கே உங்கள் தம்பியே எந்திரிச்சு நிற்பான். சில பேர் சொல்லுவாங்க, என்னோட தம்பி வந்து எந்திரிக்கவே மாட்டேங்கிறார், தூங்கிக்கிட்டே இருக்கிறார், ஒரு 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 மூவி பார்த்தா கூட எந்திரிக்க மாட்டேங்கிறாரு, என்னுடைய துணையை அணுகும் போது கூட சரியாக எந்திரிக்க மாட்டேங்கிறார், இல்லை எந்திரிக்கிறாரு தூங்கிடுறார், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு மைண்டும் உடலும் ஒரு நிலைப்படலை, சரியில்லை அப்படின்னு அர்த்தம். என்ன என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு திங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறத, அதாவது புத்தின்னு நான் சொன்னேன். நீங்கள் அணுகிற உங்களுடைய துணை உங்களுக்கு சரியாக கோஆப்ரேஷன் ஒத்துழைப்பு கொ கொடுக்காத போது அவங்க மேலே இன்ட்ரெஸ்ட் வராது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட தம்பி வந்து எழுந்திருக்க மாட்டார். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் சாப்பிட்ற உணவுகள் மூலமாக அல்லது வந்து அதிகப்படியான ஹீட் ப்ராப்ளம், உடல் வெப்பம் காரணமாகவும் உடல் சூடாயிடும், அல்லது அதிகப்படியான சோர்வு, இதன் மூலமாகவும் எழுந்திரிக்காமல் இருக்கலாம். இல் இந்த மாதிரி காரணங்களால தான் உங்களோட தம்பி வந்து எழுந்திரிக்காமல் இருப்பார். நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, காலையில் விடியற் காலையில் நீங்கள் உங்களுடைய அந்த இணைவை, அந்த சேர்க்கையை வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் மேக்சிமம் நைன்டி பர்சன்டேஜ் உங்களோட தம்பி நல்லா வேலை செய்வார், நீண்ட நேரம் வேலை செய்யலாம். உங்களோட வெள்ளையனும் வெளியேறத்துக்கு ரொம்ப டைம் ஆகும். ஸோ அதிகாலை நேரம் அந்த மூணு மணி சம்திங், மூணு மூன்றரை அந்த டைமிங்லேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே நீங்கள் நல்லபடியாக ஈடுபடுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த டைம் பேரே பிரம்ம முகூர்த்தம், பிரம்மனின் வேலை படைத்தல். ஸோ நீங்கள் அந்த டைமில் வச்சுக்கிறதுங்கிறது நீங்கள் அந்த படைத்தல் வேலையை செய்யக்கூடிய டைமிங் அப்படிங்கிறதுனால தான் அப்போ அதையே பிரம்ம முகூர்த்தம்னு சொன்னோம். ஸோ வந்து அந்த டைமிங்கில் நீங்கள் வந்து அந்த சேர்க்கையை வச்சுக்கும் போது அதன் மூலமாக குழந்தையும் சீக்கிரம் பிறக்கும். சில பேருக்கெல்லாம் குழந்தை பிறக்கிறத தள்ளி போயிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்களாம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சுக்கிட்டால் குழந்தை சீக்கிரமாக பிறக்கும், சரிங்களா? அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் தொடர்ச்சியாக எழுந்துக்கிறது மூலமாகவும் உங்களோட துணையோடு நல்லா பேசுறது மூலமாகவும் நல்ல தூக்கத்தை ஏற்படுத்துவதன் மூலமாகவும் மன ரீதியான பிரச்சனைகள் நாளடைவில் தீர்ந்துவிடும். ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் தூக்கம் கம்பல்சரி வேணும். இது கெடும்போது தான் உடலும் மனமும் கெட்டுவிடும். ஸோ தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணாதீங்க, தூக்கம் வந்தால் தூங்குங்க. தூக்கம் என்பது மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்க செய்யும். இப்போ இந்த அதிகாலையில் நீங்கள் ஈடுபடுறீங்க இல்லையா, அந்த சமயத்துலையும் சரி, அல்லது இரவில் நாம் ஈடுபடுற மாதிரி இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னாலும் சரி, அந்த டைமிங்கில் நான் இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஈடுபட்டு பாருங்கள், ஸ்டாமினா அவ்வளோ அருமையாக கிடைக்கும். அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே சீறி வர நாகப்பாம்பு மாதிரி உங்களோட தம்பி எந்திரிச்சு நிற்பார். உங்களோட துணை பார்ப்பாங்க, என்னங்க உங்கள் பாம்பு இப்படி எழுந்திருச்சு நிற்கிது, தூங்காதா உங்கள் பாம்பு அப்படி, அதாவது தூங்கி போயிடுச்சு, அவங்கள பார்த்தாவே எனக்கு தூங்கிருச்சு, அவர் கீழே அப்படியே தொங்கிட்டார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மருத்துவத்தை செஞ்சாங்கன்னா தம்பி வந்து தூங்காமல் எழுந்து நிற்பார். நீங்களே தூங்குடா தம்பி தூங்குடா தம்பின்னு சொன்னாலும் தம்பி தூங்க மாட்டார். உங்களோட துணை வந்து சொல்லுவாங்க, ஓகே சூப்பருங்க அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்டாமினாவை கொடுக்கிற ஒரு ட்ரீட்மெண்ட்டை நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் இதை நீங்கள் வந்து சேருவதற்கு முன்னாடி இரவில் சேர்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது காலையில் அதிகாலையில் சேர்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பிஃபோர் இதை ட்ரை பண்ணலாம். ஆண்கள் ட்ரை பண்ணலாம், இதை பெண்களும் ட்ரை பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இதை வந்து பெண்கள் ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கான உணர்வுகளும் அதிகமாக இருக்கும், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் கடைக்கு போயிட்டு ஒரு சைட் எஃபெக்ட் கொடுக்குற மருந்து மாத்திரைகளை சாப்பிட்றத காட்டிலும் இது வந்து நிறைய மடங்கு பலனினை தரும். நிறைய பேருக்கு கை கொடுத்த மருத்துவம், அந்த காலத்தில் ராஜாக்களும் செல்வந்தர்களும் பயன்படுத்திய மருத்துவம். இப்போ கையில் இருக்கிறதான் தேன். இந்த தேன் அப்படிங்கிறது honey. இது வந்து சுத்தமான தேனாக வாங்கிக்கோங்க. தயவு செய்து கடைகளில் விற்கிற தேனை வாங்க வேண்டாம். ஏன்னா அதனோட தரம் தெரியாது, அதனுடைய தூய்மை தெரியாது. அதனால் அந்த தேனை அவாய்ட் பண்ணிவிட்டு, சில பேர் கிராமப்புறங்கள்லாம் பார்த்திங்கன்னா தேன் விற்பாங்க, அவங்களே காட்டுக்கு போயிட்டு அழித்து கொண்டு வந்து விற்பாங்க. இது பார்த்திங்கன்னா மலை தேன், கொம்பு தேன் அப்படின்ட்டு நிறைய ரகங்கள் இருக்குது. மேக்சிமம் மருத்துவத்துக்கு கொம்பு தேன் பயன்படுத்துவாங்க. ஆனால் அது கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப அரிது. நம்மளுக்கு இந்த தேன் தான் வேணும், அந்த தேன் தான் வேணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரிஜினல் தேன் எதாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க, எந்த ரக தேனாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க, தப்பே இல்லை. கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்ல, எஃபெக்ட் நல்லாயிருக்கும். ஸோ வாங்கிக்கோங்க ஒரிஜினல் தேன் வாங்கிட்டு நல்லா பசும் பால், கண்டிப்பாக பேக்கெட் பால் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து நல்ல பசும் பால், இன்ஸ்டண்ட்டாக பெற்ற பால், அந்த பாலை நல்லா நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்துகிட்டு ஒரு டம்ளராக கொதிக்க வச்சுக்கணும். இப்போ ரெண்டு பேரும் குடிக்கிறீங்கன்னா நாலு டம்ளர் எடுத்துகிட்டு ரெண்டு டம்ளராக கொதிக்க வச்சுக்கணும். இது ஏன் சுண்ட விட்றோம்னா, இது சுண்ட சுண்ட தான் அதனுடைய சத்துக்கள் அதிகமாகும். அதனுடைய இப்போ நாலு டம்ளர் பாலோட சக்தி அந்த ரெண்டு டம்ளரில் இருக்கும். ஸோ எனர்ஜி நல்லாயிருக்கும். ஸோ நல்லா சுண்ட விடுங்க, அடி பிடிச்சிடாமல் இருக்க அப்பப்போ கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா சுண்டனை வேட்டி நீங்கள் என்ன பண்ணணும்னா, ருசிக்கு கொஞ்சமாக ஜீனி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம என்ன தான் பாலில் தேன் ஊற்றினாலும் கூட ஜீனி கொஞ்சம் போட்டால் தான் உள்ளே உள்ளே கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக ஜீனி போட்டுக்கோங்க.
போட்டுட்டு ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக. ஏன்னா ஜி சர்க்கரையும் ஒரு விதமான குளுக்கோஸ் தான். உடம்புக்கு ஒரு உற்சாகத்தை உத்வேகத்தை கொடுக்கறதுல சர்க்கரையும் முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ கொஞ்சம் சர்க்கரை சுவைக்காக போட்டுட்டு கிளாஸில் மாற்றிட்டு இந்த பால் வந்து மிதமான சூட்டுக்கு வந்த வேட்டி தான் தேனை மிக்ஸ் பண்ணணும். சுட்ட சூடாக இருக்கும்போது தேனை மிக்ஸ் பண்ணாதீங்க, அதனுடைய மருத்துவம் மாறிடும். கை பொறுக்கிற சூட்டில் கையை தொட்டு பாருங்கள், அந்த பாலில் கை விட்டு பாருங்கள். பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போது தேனை மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த இளம் சூட்டில் அந்த தேன் கலக்கும் போது ஏற்படுற ஒரு விதமான சேர்க்கை, ஒரு வேதியியல்னே சொல்லலாம். அதன் மூலமாக அங்கே அற்புதமான ஸ்டாமினா உருவாகும், சக்திகள் உருவாகும். ஸோ மிக்ஸ் பண்ணி நீங்கள் அழகாக குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபடுங்க. எவ்வளோ தேன் மிக்ஸ் பண்ணலான்னா ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன், சுத்தமான தேனாக இருந்தால் அதுவே போதும். ஒரு ஸ்பூன், அதிகமாக ரெண்டு ஸ்பூன் போதும், போதுமானதே. சரிங்களா? அதிகமாக மிக்ஸ் பண்ணால் அதிக எனர்ஜி கிடைக்குமான்லாம் கிடையாது. கரெக்டாக இருக்கும், நான் சொன்ன அளவு கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன், அதிகபட்சமாக ஒன்றரை ஸ்பூன், கிளாஸோட சைஸை பொறுத்து. நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு பெரிய கிளாஸாக இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூனு, ஓரளவுக்கு நார்மல் கிளாஸ்னால் ஒரு ஸ்பூன் போதுமானது. ரெண்டு பேருமே குடிங்க, குடிச்சிட்டு ஈடுபடுங்க, நல்லாயிருக்கும். இதில் சைட் எஃபெக்ட் ஃபஸ்ட்டு இல்லை. ஆக்சுவலாக பால் அலர்ஜி இருக்குது, தேன் அலர்ஜி இருக்குது. அலர்ஜி இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணுங்கள், அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். நார்மல் பீப்புள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். இதை குடிச்சிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சுட்டு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நல்ல முறையில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், நல்ல ஆக்டிவ்னஸ் கிடைக்கும். எந்த சைடு எஃபெக்ட்டும் இதில் மோஸ்ட்லி கிடையாது. நூறு சதவீதம் சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை. அந்த விஷயத்தில் நீங்கள் கில்லி ராஜா புகுந்து விளையாடுவீங்க. வயசானவங்க தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். எனக்கு ச சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது, ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மருத்துவர்கிட்ட போயிட்டு அவி அவரோட அறிவுறுத்தலின்படி சர்க்கரை எவ்வளோ யூஸ் பண்ணணும்னு கேட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இது எல்லோரும் யூஸ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் மேக்ஸிமம் வராது. ஏன்னா பால் தேன் நல்ல விஷயந்தான், குடிங்க. ரெகுலராக எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் ரெகுலராக வேண்டாம், வாரத்துக்கு ரெண்டு முறை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். பால் டெய்லி குடிங்க, டெய்லி பால் குடிங்க, தப்பில்லை. தேனும் பாலும் கலந்து இந்த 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 மருத்துவத்தை வந்து நம்ம வாரத்துக்கு ரெண்டு நாள் போதும். ஏன்னா என்னதான் தேனும் பாலும் மருத்துவமாக இருந்தாலும் உடலுக்கு நன்மையினாலும் விருந்தும் மருந்தும் மூணு நாள். அப்புறம் என்ன ஆகும், நாளடைவில் இதை குடித்தாதான் எனக்கு வந்து அங்கே வேலை செய்யுங்கிற மாதிரி மைண்ட் தட்டு வந்துடும். அப்படி வரக்கூடாது, சரிங்களா? ஆசைக்கு வாரத்தில் ரெண்டு நாள் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நாள் போக போக வாரத்துக்கு ஒரு நாள் இது கூட சிறப்பாக தான் இருக்கும், சரிங்களா? கண்டிப்பாக நான் இப்போ சொன்ன விஷயத்த நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் அற்புதமாக இருக்கும், சரிங்களா? இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து நான் விடைபெறேன். தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க. இன்னும் பல பலனுள்ள தகவல் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. Okay friends, bye.